Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூல்களும் ஆசிரியரும், அதாவது 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் உள்ள நூல்கள் மற்றும் ஆசிரியர் பெயர் பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம், ஸ்கிப் பண்ணாமல் நல்லா படிச்சிங்க. பாருங்க, நானிலம் படைத்தவன் என்ற பாடலை எழுதியவர் முடியரசன். முல்லைப்பாடியார் இயற்றிய நூல் அறநெறிச்சாரம். நீதிநெறி விளக்கம் பாடியவர் குமரகுருபரர். குற்றால குறவஞ்சி பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இப்ப இந்த கொஸ்டினை நல்லா பாருங்க. பின்வரும் நூல்களுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப இது மூணுமே அவர் எழுதியதுதான். பாஞ்சாலி சபதம் அவர் எழுதாத நூல். அடுத்து பாருங்க, நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து பாருங்கம்மா, பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. பாரதியார் பாஞ்சாலி சபதம், ஔவையார் கொன்றைவேந்தன், முடியரசன் பூங்கொடி. அப்ப இது எல்லாமே அவங்க எழுதியதுதான். இப்ப தாராபாரதி தீர்க்கதரிசின்னு இருக்கு இல்லையா, தீர்க்கதரிசியை எழுதியவர் வந்து கலீல் ஜிப்ரான் அப்படிங்கிற ஒரு அரபி கவிஞர். அப்ப இதுதான் நமக்கு பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, பின்வரும் நூல்கள் முடியரசன், கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் எழுதாத நூல் இது எங்கள் கிழக்கு, இதுதான் அவர் எழுதாத நூல். புதிய விடியல்கள் என்ற நூலின் ஆசிரியர் தாராபாரதி. கீழ் வருவனவற்றுள் எஸ் ராமகிருஷ்ணன் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரல் நுனி வெளிச்சங்கள் அவர் எழுதாத நூல். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார்? எட்வின் அர்னால்டு. அதாவது நம்ம போட்ட இந்த நூல் ஆசிரியர் பெயர்கள்லாம் படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு இந்த வினா விடை ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? தேசிக விநாயகனார். அடுத்து பாருங்க, ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிகின்றிருக்கு. நாமக்கல் கவிஞர் என் கதை கரெக்டு, சுரதா தேன்மழை கரெக்டு, ராபி சேது பிள்ளை மேடை பேச்சு. அப்ப பாரதிதாசன் சங்கொலி. அப்ப சங்கொலியின் ஆசிரியர் யாருன்னா இவர் தான், நாமக்கல் கவிஞர் தான் சங்கொலியின் ஆசிரியர். அப்ப இதுதான் பொருந்தாத இணை. இப்ப அடுத்த வினா பாருங்க, தேன்மழை என்னும் நூலின் ஆசிரியர் சுரதா. கீழ்காணும் நூல்களில் ராபி சேது பிள்ளையினால் எழுதப்படாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. துறைமுகம். கடியலூர் உருத்திரங்கண்ணனால் எழுத இயற்றப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டாக்க பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும். அடுத்து பாருங்க, கீழ்வருவனவற்றுள் பாரதிதாசன் இயற்றாத நூல் எது? மலைக்கள்ளன்.
நூலாசிரியரோடு நூலை பொறுத்துகன்றுக்கா. இப்ப பாருங்க, பொறுத்துக்க பாருங்க. நாமக்கல் கவிஞர் மலைக்கள்ளன், சுரதா அமுதும் தேனும், ராபி சேது பிள்ளை ஆற்றங்கரையினிலே, பாரதிதாசன் கண்ணகி புரட்சி காப்பியம். அடுத்து பாருங்க, பின்னல் என்ற நூலின் ஆசிரியர். பின்னல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன். பின்வருவனவற்றுள் சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்ணீர் யுத்தம் தான் அவங்க எழுதின நூல். அடுத்து பாருங்க, பொறுத்துக. இதுல சாரி பொறுத்துக இல்ல, பொருந்தாத இணையை கண்டறிக கேட்டிருக்காங்க. சே பிருந்தா எழுதியது மழை பற்றிய பகிர்தல்கள். பாவண்ணன் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, இதுவும் அவங்க எழுதினதுதான். சுப்ரபாரதி மணியன் எழுதியது வள்ளுவர் காட்டிய வழி அப்படிங்கிறது தவறானது. தேனரசன் எழுதியது பெய்து பழகிய மழை கரெக்ட். இப்போ வள்ளுவர் காட்டிய வழி வந்து திருக்குறளார் வி முனுசாமி அவர்கள் எழுதிய நூல். அப்ப இதுதான் நமக்கு பொருந்தாத இணை. அடுத்து பாருங்கம்மா, பொறுத்துக. சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல் வேட்டை, தேனரசன் எழுதிய நூல் மண்வாசல், சே பிருந்தா எழுதிய நூல் மகளுக்கு சொன்ன கதைகள், பாவண்ணன் எழுதிய நூல் கடலோர வீடு. இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். பழமொழி 400 என்னும் நூலின் ஆசிரியர் முன்றுரையர்னார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். பின்வருவனவற்றுள், அதாவது இந்த நூல்களுள் பாரதியார் எழுதிய உரைநடை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சந்திரிகையின் கதை. தேவநேயம் என்னும் நூலின் ஆசிரியர் இளங்குமரனார். கீழ்வருபவற்றுள் கவிஞர் வாணிதாசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தனித்தமிழ் இயக்கம். இது எல்லாமே வாணிதாசனுடைய நூல்கள் தான். எழிலோவியம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். இங்க ஏற்கனவே நம்ம முதல் வினாவில் இருக்கு பாருங்க. சித்திர மடம் என்ற நூலின் ஆசிரியர் காளமேக புலவர். பின்வருவனவற்றுள் தேசிக விநாயகனார் இயற்றாத நூல் எது? தராசு தான் அவர் எழுதாத நூல். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஜெயங்கொண்டார் எழுதிய நூல் கலிங்கத்து பரணி, திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம், ஆண்டாள் எழுதிய நூல் திருப்பாவை, மாணிக்கவாசகர் எழுதியது திருவெம்பாவை. அடுத்து பாருங்க, ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலின் ஆசிரியர். ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலின் ஆசிரியர் சுஜாதா. பின்வரும் நூல்களுள் குமரகுருபரர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், சகலகலா வல்லி மாலை, இது எல்லாமே குமரகுருபரருடைய நூல்கள் தான். முருகன் அல்லது அழகு என்ற நூல் தான் குமரகுருபரரால் எழுதப்படாத நூல்.
பொதுமை வேட்டல் என்ற நூலின் ஆசிரியர் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். இப்ப பின்வரும் நூல்கள் மீரா எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கோடையும் வசந்தமும். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதிய நூல் தமிழ்ச்சோலை, மீரா எழுதிய நூல் குக்கு, புதுமை பித்தன் எழுதிய நூல் சாப விமோச்சனம், மு மேத்தா எழுதிய நூல் கண்ணீர் பூக்கள். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் மு மேத்தா. அடுத்து பொறுத்துக பாருங்க. ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூல் வணக்கம் வள்ளுவர். கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல் மாதவி காவியம். மு மேத்தா எழுதிய நூல் ஊர்வலம். மீரா எழுதிய நூல் ஊசிகள். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு கல்லாய் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் கந்தர்வன். அடுத்து பொறுத்துகல பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. க சமுத்திரம் வாடாமல்லி, கல்யாண்ஜி ஒரு சிறு இசை, கந்தர்வன் சாசனம், தி ஜானகிராமன் எழுதியது ஒரு நாள் கழிந்ததுன்னு இருக்கு. அப்ப இதுதான் தவறான இணை. திருத்தொண்ட தொகை என்ற நூலின் ஆசிரியர் சுந்தரர். ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. நரிவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். உலகியல் நூறு என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் நப்பூதனார். பொறுத்துக்க பாருங்க. காசி காண்டம், காசி காண்டம் நூல் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். மலைபடுகடாம் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். வேதாரண்ய புராணம் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். கரிசல் வட்டார சொல்லகராதி என்ற நூலின் ஆசிரியர் கி ராஜநாராயணன். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலின் ஆசிரியர் மபொசி. உயிர்த்தெழும் காலத்துக்காக என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சு வில்வரத்தினம். தமிழ்விடு தூது நூலின் ஆசிரியர் அறிய முடியவில்லை, அதாவது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. புல்லின் இதழ்கள் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் வால்ட் விட்மன். களப்பிரர் கால தமிழகம் என்னும் ஆய்வு நூலின் ஆசிரியர் மயிலை சீனி வேங்கடசாமி. பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது எழுதியவர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். காசிக்காண்டம் என்னும் நூலினை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேட்கை என்னும் நூலினை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய கவிதை ஒளிப்பறவை. மங்கையர்க்கரசி என்னும் நூலின் ஆசிரியர் சுரதா. நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சிற்பி. இந்த வகுப்பை நல்லா படிச்சீங்க. இதுலேருந்து 2 கொஸ்டினாவது கேட்பாங்க. ஒரு மார்க் கூட நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. Thank you, all the best.